Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய மிகவும் முக்கியமான 23ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்தில் வரக்கூடிய முதல் நாள் திங்கக்கிழமை. ஆக்சுவலி இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார நாளில் ஏகாதசி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி திதி வந்து மாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி, அதுவும் சோமவாரத்தில் வருது. அதனால் இது ரொம்ப விசேஷமான ஏகாதசி திதியாக கருதப்படுது. இந்த ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை ஏகாதசியில் மறந்தும் இந்த ஒரு உணவு மட்டும் சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிட்டா அது நமக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். அதனால் என்ன உணவு சாப்பிடக்கூடாது, நாளை ஒரு நாள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஏகாதசி அப்படிங்கிறது சாதாரண ஒரு நாள் கிடையாது. பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக வருவது தான் ஏகாதசி. ஸோ பெருமாளுக்கு நிறைய சிறப்பான நாட்கள் இருந்தாலும் ஏகாதசிங்கிறது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. ஃபஸ்ட்டு மாசி மாத வளர்பிறை ஏகாதசியுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாளை நாள் என்ன உணவுகள் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் விசேஷம் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் மாசி மாதம் சிவபெருமானுக்கு மட்டும் உரிய மாதம் என்பது தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. மாசி மாதம் இன்னொரு பக்கம் பெருமாளுக்கு உரிய மாதம் என்று சொல்லப்படுது. மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, இரண்டுமே சிறப்பு வாய்ந்ததாக ஏகாதசி என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. இந்த இரண்டு ஏகாதசிகளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுது. இந்த இரண்டு ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் அளவற்ற பலன் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுது.
ஸோ அந்த வகையில் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 10ஆம் தேதி வந்து மாசி மாதத்தின் வளர்பிறை ஏகாதசி திதியானது வருது. பொருளாதாரத்தில் மென்மேலும் உயர, கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர நாளை செய்ய வேண்டிய பெருமாள் வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் மறந்தும் இந்த உணவை சாப்பிடாமல் இருக்கணும் என்பது ஒரு கச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு, அதாவது கண்டிஷனாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி நாளை நாள் திங்கட்கிழமை வர்றதுனால இது சோமவதி ஏகாதசி என்று சொல்லப்படும். இந்த ஏகாதசி என்று நீர்நிலைகள், அதாவது உங்கள் ஊர்களில் நீர்நிலைகளில் புனித நீராடி எல்லை வந்து தானமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா நாம் செய்த பாவங்கள்லாம் வந்து தீரும், புண்ணியங்கள்லாம் வந்து சேரும், வாழ்க்கையில் வறுமையெல்லாம் நீங்கும். இது ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ இந்த வழிபாட்டை நாளை நாள் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே வந்து தானம் செய்யலாம். அதாவது ஏகாதசியான நாளை நாள் நீர்நிலைகள், அதாவது புனித நீர்நிலைகளுக்கு சென்று அங்கு நீராடி எல்லை வந்து தானமாக செய்யணும். இது ஆண் பெண்கள் யார் வேணாலும் நாளை நாள் செய்யலாம். இது தவிர கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போக, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வறுமை நீங்க நாளை வளர்பிறை ஏகாதசியில் பெருமாளை நினைத்து வீட்டில் இருந்தபடியே இப்படி விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொள்ளணும். நாளை தினம் அதிகாலையில் ஃபஸ்ட்டு வேலையாக எழுந்து சுத்தபத்தமாக குளித்துடணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை வந்து எழுப்பி விரதத்தை வந்து தொடங்கணும். விரதம் இருப்பது என்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து. நான் எல்லாரையெல்லாம் விரதம் இருக்க சொல்ல, விரதம் இருக்கிறது உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்குன்னா இருங்க, இல்லைன்னா வேணாம். பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறதா இருந்தாலும் சரிதான். ஒருவேளை பலகாரம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரிதான், இல்லை எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்தாலும் சரிதான். மாலையில் 6 மணிக்கு பூஜை அறையில் ஒரு சிறப்பான விளக்கை ஏற்ற வேண்டும். பெருமாள் படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. ஒரு தாம்பழத்தட்டு நிறைய நிரம்ப துளசி இலைகளை பரப்பி அதை நடுவே அகல் விளக்கு வைங்க. அப்புறம் அதில் சுத்தமான பசுநெய் ஊற்றி 2 ஏலக்காய் அதில் போட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வைத்து விடுங்க. இந்த விளக்கின் முன்பாக அமர்ந்து பெருமாளிடம் நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் உடனே பெறலாம். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அகல் விளக்கின் வெளிச்சம் அந்த துளசி இலைகள் மீது படும்போது உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கும். ஸோ இந்த சமயம் பார்த்து நீங்கள் பெருமாள் கிட்ட என்ன கேட்டாலும் அது உடனே உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளிடம் மன உருகி எவ்வளவு பண காசு எவ்வளவு செல்வ வளம் வேண்டுமோ கேளுங்க. நிச்சயம் பெருமாள் உங்களுக்கு தேவையான செல்வ வளத்தை வாரி கொடுத்து விடுவார். இந்த பூஜையில் பெருமாளுக்கு உகந்த அவுள் பாயாசம் நைவேத்தியமாக வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ கண்டிப்பாக அதையும் வைங்க. வேண்டுதலெல்லாம் முடித்துவிட்டு தீப தூப ஆராதனை காண்பித்து பூஜை வந்து மனநிறைவு செய்து கொள்ளுங்க. பிறகு நீங்கள் பெருமாளுக்கு வைத்த பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க.
நாளை தினம் நான் சொன்னதை நம்பிக்கையோடு இந்த விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். ஸோ அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை வந்து நான் இப்போ முடிக்கிறேன். ஸோ இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். நாளைய நாள் இந்த ஏகாதசி அன்னைக்கு சோறு சாப்பிடக்கூடாது. ஏன் தெரியுமா? அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஏகாதசியில் ஏன் சோறு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. புராணங்கள் படி ஏகாதசியில் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் அரிசி சாப்பிடக்கூடாது. அப்படி இருந்தால் தான் முக்தி கிடைக்கும், வைகுண்ட பிரவேசம் கிடைக்கும். ஸோ ஏகாதசி விரத நாளில் உணவு உண்பதில் இந்த அரிசியை தவிர்க்கணும் என்று ஒரு கண்டிஷனாகவே சொல்லப்பட்டிருக்கு. அரிசி நாளை நாள் சாப்பிட்டா இறைச்சி உண்பதற்கு சமம் என்று புராணங்களில் சொல்லப்படுது. அதனால தான் நாளை நாள் அரிசியில் உணவு வந்து சாப்பிடக்கூடாது என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஏகாதசியில் சோறு நம்ம நாளை நாள் தெரியாமல் சாப்பிட்டா கூட சதையும் ரத்தத்தையும் உண்ற மாதிரியும் அதுக்கு சமமாக கருதப்படுதான். அதனால தான் நாளை ஏகாதசியில் சாதம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை மீறி சாப்பிட்டுட்டிங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் பாம்பாக பிறக்கப்படுமா. ஸோ பாம்பாக பிறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சாதம் நாளை நாள் சாப்பிடாதீங்க. ஆக்சுவலி நம்ம ஆன்மீக ரீதியாக மட்டும் நாளை நாள் சாதம் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லதுன்று சொல்லப்படுதுல, அதுபோல் அறிவியல் ரீதியாகவும் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது என்பது சொல்லப்படுது. அறிவியல் ரீதியாக என்ன காரணமுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி அன்னைக்கு சாதம் சாப்பிடக்கூடாது என்பதற்கு அறிவியல் காரணம் இதுதான். அரிசியில் அதிக நீர்ச்சத்து இருக்குது. நிலவுடைய தாக்கம் தண்ணீரில் அதிகமாக இருக்குது இந்த ஏகாதசி நாளில். அதனால் இந்த நாளில் அரிசி உண்பது உடலில் நீர்ச்சத்தை அதிகரித்து மனம் அமைதியற்று போகும். இதனால் நாளை நாளில் விதிகளை கடைபிடிக்கக்கூடிய இதில் நம்ம எந்த தடையும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் அரிசி சாப்பிட்டா இடையூறு ஏற்படுங்கிறதுனால சாப்பிட வேண்டாம் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நாளை ஏகாதசி அன்னைக்கு அரிசி தானியம் போன்றவற்றை உண்பதை தடை செய்யப்படுது. ஸோ அறிவியல் ரீதியாக இந்த மாதிரியான காரணம் இருக்குது. ஸோ ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி நாளை நாள் அரிசி மட்டும் சாப்பிடக்கூடாதுங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க. நான் சொன்ன விளக்கேற்றி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகாதசி விரதத்துடைய பலன்கள் முழுமையாக கிடைக்கும். ஏகாதசியில் விரதம் இருக்கிறது எந்த நோயையும் உங்களுக்கு தீர்க்கும், பிரச்சனைகள் நீங்கி அமைதி வந்து உங்கள் மனசுக்கு நிலவோ. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால உங்களுடைய எல்லா பாவங்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். ஏகாதசி விரதத்தை நான் சொன்னது போல் நாளை நாள் அனுஷ்டிக்கிறதுனால ஜென்ம பாவங்கள் நீங்கோ. அப்புறம் உங்களுக்கு ஏகாதசிங்களை அனுஷ்டிக்கிறது வைகுண்ட பிரவேசம் கிடைக்கும், நீங்கள் நினச்ச மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஏகாதசி விரதத்தை நான் சொன்ன முறையில் வந்து நாளை நாள் வழிபாடு செய்ய பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நாளை ஏகாதேசியுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டும், ஏகாதேசியில் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.